அனைத்து பெண்களுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் edapadi வெளியிட்ட மிக முக்கிய அறிவிப்பு. இந்த மாதிரி தினம் தினம் வெளியாகக்கூடிய அதிமுக சம்பந்தமான அனைத்து விதமான அரசியல் தகவலையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களுக்கும் பாரபட்சமின்றி மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் என முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். சிவகாசி சட்டப்பேரவை தொகுதியில் அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சியானது நடத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்வில் ஆலோசனை கூட்டமும் புதன்கிழமை நடத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் முன்னாள் அமைச்சர் கே டி ராஜேந்திர பாலாஜி தொண்டர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கி பேசியதாவது: அதிமுகவில் உழைப்பவர்களுக்கு மட்டுமே பதவி, கட்சியை வைத்து பிழைக்க நினைப்பவர்களுக்கு இடம் என்பது கிடையாது. எந்த கட்சியிலும் பிரச்சனை இல்லாமல் இல்லை. மக்களவைத் தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல் என பிரித்து பார்த்து வாக்களிப்பவர்கள் தான் தமிழக மக்கள். இந்த மக்களவைத் தேர்தலில் modi வேண்டாம் என ஒரு அணியும் modi வேண்டும் என்று ஒரு அணியும் போட்டியிட்டு அவர்களை தாண்டி அதிமுக தனது வாக்கு வங்கியை நிரூபித்திருக்கிறது. அதிமுக ஆட்சிக்கு வந்தால் அனைத்து பெண்களுக்கும் பாரபட்சமின்றி மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும். மத்திய அரசிடம் இருந்து எப்படி நிதி வாங்க வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும். அதிமுக ஆட்சியில் செயல்படுத்திய நலத்திட்டங்களை நம் மக்களை கொண்டு சேர்க்கவில்லை. திமுக தாங்கள் செய்யாத திட்டங்களை செய்ததாக விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறது. முப்பத்தொன்பது தொகுதிகளிலும் வெற்றி பெற்றுள்ளது. தொகுதிக்கே வராமல் மூன்று முறை வெற்றி பெற்றவர் விருதுநகர் எம்பியான மாணிக்கம் தாகூர் அவர்கள். தமிழக வெள்ள பாதிப்புக்கும் மதுரை எய்ம்ஸ் பணிகளுக்கும் பட்ஜெட்டிலும் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்காததை கண்டித்து திமுக கூட்டணி எம்பிக்கள் பிரதமரை முற்றுகையிட்டு இருந்தால் நான் சல்யூட் அடித்திருப்பேன். அதிமுக ஆட்சியில் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்க ஒதுக்க ஒதுக்காத பட்ஜெட்டே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். எதிர்கட்சியாக இருக்கும்போது கோபேக் modi என்று கருப்பு பலூன் பறக்கவிட்ட திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு அமைதியாகிவிட்டது. தேசப்பற்று உள்ளவர்கள் அதிமுகவினர். கிரிக்கெட்டில் இந்தியா தோற்றால் கண்ணீர் விடுபவர்கள் அதிமுகவினர். அதையும் கைகொட்டி சிரிப்பவர்கள் தான் திமுகவினர். மத்தியில் ஆளும் கட்சியும் மாநிலத்தில் ஆளும் கட்சியும் நமக்கு தூசுதான். அதிமுகவுக்கு அழிவு என்பது எப்போதுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்போது பெண்களுக்கு மாதம் மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தற்போது ஒரு தகவலை பார்த்தீங்க அப்படின்னா ஆனால் edapadi பழனிசாமியின் மூலமாக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி அவர்கள் தெரிவித்திருக்கிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.